ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Redline story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோனோட கம்பெனியில் இருக்கும்போது அங்கே ஹஞ்சு வர்றா. நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு அவ கேட்குறா. திரும்ப திரும்ப கிணத்துல விழுறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரன் நினச்சியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இல்லை, என்னை கல்யாணம் பண்ணால் என்னோட கம்பெனிலேருந்து உனக்கு பெரிய ஷேர் கிடைக்கும் தெரியும்ல அப்படின்னு ஹஞ்சு சொல்கிறா. இருந்துட்டு போது, நான் உங்ககிட்ட கேட்டேன்னா என்ன நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கான். இதை பார்க்குற ஹஞ்சுக்கே ஆச்சரியமா இருக்கு. இவன் எப்போ பார்த்தாலும் காசு பணம் பிஸ்னஸ் தான் சுத்திட்டு இருப்பான், இன்னைக்கு நம்மளே கண்டுக்காம போறானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இங்கே ஹீரோயின் அவ வீட்டில் இருக்கும்போது அவங்க அம்மா திடீர்னு வந்து நிற்கிறாங்க. அம்மா நீங்களா அப்படின்னு அவ கேட்க, ஆமாண்டி நான் தான், என் பொண்ணை பார்க்க நான் வர மாட்டேனா அப்படின்னு அவங்க அம்மா வந்துட்டு ஹீரோவை பத்தி கேட்குறாங்க. ஹீரோயினும் இதுக்கு மேல மறைக்க முடியாம எல்லாத்தையும் சொல்லிடுறா. என்னடி லவ் பிஸ்னஸ் ஆக்கி வச்சிருக்க, நீ சொல்றது ஒண்ணுமே எனக்கு புரியல, ஒழுங்கா அந்த பையனை கூப்பிடு, நான் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா தேவையில்லாததால நீங்க பண்ணாதீங்கம்மா, இன்னும் மூணு மாசம் தான் அம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் அவங்க அம்மாவை ஒரு வழியா சமாதானப்படுத்தி வைக்கிறா. அப்பா ஹீரோ கால் பண்றான். அவங்க அம்மாவுக்கு தெரியாம ஹீரோயின் போன் அட்டன் பண்ணி சொல்லுங்க என்ன அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இன்னைக்கு டேட்டுன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டல, ஏன்னா இன்னைக்கு மீட் பண்ண வரல, சரி இருக்கட்டும் உங்க அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நீங்க ரொம்ப பணக்காரன்னு சொன்னோன்னே எங்க அம்மா பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இது என்னடா கொடுமையா இருக்கு, பணக்காரனா இருக்கிறது ஒரு தப்பா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமா, எங்க வீட்டுல ரொம்ப ரிச்சாவும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாவும் இல்லாம மிடில் கிளாஸ் ஃபேமிலியா தான் தேடிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நான் இனி எப்படி உங்களை மாதிரி ரிச்சான பசங்களை டேட் பண்ண முடியும், இதான வாய்ப்பு, அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி சரி எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு போனை வச்சுட்டு ஹீரோயின் கிளம்பிடுறா. ஆனா ஹீரோவுக்கு ஹீரோயின் சொன்ன அந்த ஒரு வார்த்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. இவ என்ன எப்ப பார்த்தாலுமே நம்மளை விட்டுட்டு போற மாதிரியே பேசுறாளே அப்படின்னு அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். அதுக்குள்ள ஹீரோயினும் இங்க அவங்க அம்மாவை ஒரு வழியா கிளப்பி, நீங்க கிளம்பி போயிட்டு வாங்க, நான் என்னை பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடுறா. அவங்க அம்மாவை கார்ல ஏத்தி வச்சுட்டு ஹீரோயின் மேல வந்து பாக்குறான். அங்க ஆல்ரெடி ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சார் என்ன இந்த பக்கம் என்ன விஷயம் அப்படின்னு ஹீரோயின் கேட்க, உங்க அம்மாவை பார்த்து பேசிட்டு போலதான் வந்தேன், உங்க அம்மா எங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அவங்கள இப்பதான் பேசி ஒரு வழியா நான் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன், நல்ல வேளை கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா அவ்வளவுதான், நான் அவங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸ் தான் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்குள்ளே படாத பாடு பட்டுட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. என்ன பிஸ்னஸா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமா பிஸ்னஸ் தானே, நம்ம ரெண்டு பேரும் பேசுறது பழகுறது மட்டும்தானே, கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையே. இதைத்தான் நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். அதுக்குள்ள எங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒருவேளை கல்யாணம் பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டே மாசத்துல டைவர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. என்ன டைவர்ஸா, இங்க பாரு, டைவர்ஸுங்கிற வார்த்தைக்கே என்னோட வாழ்க்கையில இடம் கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்றான். என்ன நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. இந்த வார்த்தையை கேட்டதும் ஹீரோக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன இவ எப்பவுமே நம்மளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காளே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறமா ஹீரோ அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இப்போ அடுத்த நாள் ஹீரோ ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு மீட் பண்ணலாமா, நமக்கு டேட் இருக்கு தெரியும்ல அப்படின்னு ஹீரோ சொல்றான். சாரிப்பா, இன்னைக்கு என்னால் வர முடியாது, நிறைய வேலை இருக்கு ஸ்கூல்ல, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஏய் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நேத்தும் நீ தான் கேன்சல் பண்ண, இன்னைக்கும் நீ தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ ஹீரோ சொல்றான். சாரி நான் என்ன பண்றது, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. நீ இப்ப என்ன சொல்ல வர, என்னை விட உனக்கு உன்னோட வேலை தான் முக்கியம்னு சொல்றியா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமா நீங்க தான் இந்த வாட்டி என்ன தேடி இங்க வரணும், நான் உங்களை தேடி அப்பப்போ வரல, நீங்க முடிஞ்சா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போனை கட் பண்ணிடுறா. இதோ வரண்டி அப்படின்னு ஹீரோவும் கிளம்பி வந்துட்டு இருக்கான். இப்போ ஹீரோ என்ன பண்றான்னா நேரா ஹீரோயினோட கிளாஸ் ரூம்குள்ள வந்து அவன் ஒரு சேர் போட்டு அதில் உட்காந்துருக்கான். ஹீரோயின் இதை பார்த்துட்டு நம்ம சும்மா தானே சொன்னோம், என்ன உண்மையாவே வந்துட்டான் அப்படின்னு அவளுக்கு முகத்துல அவ்வளோ சிரிப்பு. பசங்க கிட்ட நீங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருங்க, உங்களோட ஹோம்ஒர்க் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட வரா ஹீரோயின். ஆமா இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. நானா படிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இது கிளாஸ் ரூம், நீங்க விளையாடுற ஏரியா கிடையாது, முதல்ல கிளாஸை விட்டு வெளியே போங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. என்ன உன்னோட பிரின்சிபலே உள்ள போய் உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன, நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோவும் சரின்னு வெளியே வந்து ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அங்க ரெண்டு குட்டி பசங்க வந்து, அங்கிள் நீங்க ரெண்டு பேரும் டேட் பண்றீங்களா, நீங்க என்னோட டடா மிஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு குட்டி பசங்க கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு ஹீரோ சொல்றான். கரெக்டா அந்த இடத்துக்கு டடா வந்துடுறா. ஏய் வாண்டுகளா, நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரேஞ்சரை பார்த்தா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, கிளம்புங்க இங்க இருந்து அப்படின்னு குட்டி பசங்களை அமுச்சு விட்டுட்டு, ஏய் ஏன் பசங்களை திட்டுற, அந்த பசங்க கரெக்டாக தானே கேட்டாங்க அப்படின்னு ஹீரோ சொல்றான். இங்க ஹீரோயின் அவன் கண்ணாலேயே மிரட்டிட்டு இருக்கான் அவனை. இப்ப ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது அந்த குழந்தைங்களோட பிளே ஏரியா. அங்க இருக்கிற ஊஞ்சல்ல ரெண்டு பேரும் மாறி மாறி ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே அங்க இருக்கிற எல்லா விளையாட்டுகளையும் ஏறி குதிச்சு விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வசமா சிக்கிக்கிற ஹீரோயின். மாட்டினியா என்கிட்ட அப்படின்னு ஹீரோ அப்படியே ஹீரோயின் கிட்ட போய் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ரெண்டு பேர் மூஞ்சிலையும் அவ்வளோ சந்தோஷம். ரெண்டு பேரும் விளையாடிலாம் முடிச்சுட்டு ஹீரோயினை ட்ராப் பண்றதுக்காக ஹீரோ வீட்டு வாசல் முன்னாடி கொண்டு வந்து நிற்கிறான். இங்க பாரு, அடுத்த டைம் நீ தான் என்னை மீட் பண்ண வரணும், ஹோட்டல்னா கூட பரவாயில்ல அப்படின்னு ஹீரோ சொல்றான். இங்க ஹீரோயின் மைண்ட் வாய்ஸ்ல அச்சச்சோ இவனா ஏதோ டபுள் மீனிங்ல பேசுற மாதிரியே இருக்கே அப்படின்னு முடிச்சுட்டு சரி நம்ம பேசாம வீட்டுக்குள்ள ஓடிடலாம் அப்படின்னு ஹீரோயின் போலான்னு நினைக்கும் போது ஹீரோ ஹீரோயினை கையை பிடிச்சி இழுத்து நிறுத்துறான். என்னடான்னு பார்த்தா ஹீரோயினோட வீட்டு கதவு திறந்திருக்கு. ஏய் நீ வரும்போது கதவை லாக் பண்ணிட்டு வந்தியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமா அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.